அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஜஅல்னா ஸமா சக்ஃப மஹ்ஃபூதா. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அலீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்முயிரது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ரப்புல் ஆலமீன் நம்முடைய தராவீஹ் தொழுகை தொழுகைகளை கபூல் செய்வானாக. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக அல்லாஹு தாலா இந்த தராவீஹ் தொழுகையாக்கி அருள் புரிவானாக. அன்பான சகோதர பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே அறிவியல் சார்ந்த குர்ஆன் வசனங்களை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அன்பியா என்ற அத்தியாயத்துடைய முப்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹு தாலா வானத்தை பற்றி ஒரு அழ ஒரு அழகான செய்தியை பதிவு செய்கிறான். வஜஅல்னா ஸமாஅ சக்ஃப மஹ்ஃபூலா, நாமே வானத்தை பாதுகாக்கப்பட்ட பாதுகாக்கக்கூடிய ஒரு முகடாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா பேசுகிறான். சக்ஃபுன்னு சொன்னால் மேலே பார்க்குறோம்ல சீலிங், இந்த சீலிங்க்கு சக்ஃபுன்னு சொல்லுவாங்க. சீலிங்க்கு முகடு தமிழில். நம்ம வானத்தை ஒரு பாதுகாக்கக்கூடிய முகடாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா பேசுகிறான். இப்போ இந்த வானம் யாருக்கு முகடு, யாருக்கு பாதுகாக்கப்பட்ட முகடா அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான் என்றால், இதற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுவான், வஜஅல்னா ஃபில் அர்லி ரவாசி அன் தமீத பிஹிம், பூமியை பற்றி பேசுவான். பூமி சிதறாமல் இருப்பதற்காக வேண்டி நாம முளைகளை ஏற்படுத்தினோம் என்ற பூமியை பற்றி பேசிவிட்டு அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா வானத்தை பற்றி பேசுவான். தஃப்சீர்கள் எழுதுவார்கள், பூமியில் உள்ளவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த வானத்தை முகடாக இருக்கிறான். பூமியில் உள்ளவர்கள் பாதுகாப்பாக இருக்கணும் என்பதற்காக அல்லாஹு தாலா வானத்தை பாதுகாக்கப்பட்ட முகடாக ஆக்கியிருக்கிறோம் என்று பேசுகிறான். முகடு நமக்கு தெரியும். சிலர் சிமெண்ட் கட்டடங்கள்ல சீலிங் போடுவாங்க, வசதி படைத்தவர்கள். இல்லாதவர்கள் ஓட்டு வீடு போடுவாங்க. அதுவும் வசதி படைக்கிற வசதி இல்லாதவங்க கூரை வீட்டில் மேய்வாங்க. ஆஸ்பரா ஷீட் எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் முகடு, முகடுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் மழை வெயில் படக்கூடாது, வீட்டுக்கு எந்த ஆபத்தும் வராமல் பாதுகாக்கிறதா முகடுடைய வேலை. நாலு செவரை கட்டிட்டு வீடுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. நாலு செவரு மட்டும் வீடு இல்லை, முக்கியமாக மேலே சீலிங் இருக்கணும். இதுதான் வீட்டுடைய மிக முக்கியமான ஒரு முக்கிய வீட்டுடைய அசல சீலிங் வீடு தான், முகடு தான். அல்லாஹு தாலா வானத்தை பற்றி முகடு என்று பேசுகிறான். இப்போ அடுத்ததாக வானம் என்றால் என்ன? குரான்ல வானம் என்ற வார்த்தைக்கு பல இடங்கள்ல பல வார்த்தைகள் பயன்படுத்துகிறார். அதாவது இப்போ நம்ம வானம்னு எதை சொல்லுவோம்னு சொன்னா, மேலே ப்ளூ கலர்ல பார்க்கிறோம் இல்லையா, அது எவ்வளவு தொலைவுன்னு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. அது எவ்வளவு தொலைவுன்னு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. ப்ளூ கலர்ல நமக்கு தெரியுது, அதுதான் வானம்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனால் வானம் என்ன நிறம்னு தெரியாது. ஏழு வானங்கள் இருக்கிறது என்பதாக குரான்ல ஹதீஸ்ல தெளிவுபடுத்தப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போகும்போது முதல் வானத்தை தட்டினார்கள், இரண்டாவது வானத்தை தட்டினார்கள் சொல்லி ஏழு வானங்களை கடந்து மேராஜுக்கு சென்றார்கள் என்று பார்க்கிறோம். இதையும் அல்லாஹ் தஆலா வானம் என்று பேசுகிறான். இந்த வானத்துடைய தொலைவு இது வரைக்கும் உலகம் கண்டுபிடிக்கல, அறியல. வானத்திற்கு அல்லாஹ் தஆலா இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, காலி இடம், அதற்கு வானம் என்று பயன்படுத்தப்படுகிறது. உங்களுடைய புரிதலுக்காக வேண்டி நம்ம உட்கார்ந்துருக்கிறோம் இல்லையா, இது பூமி, நம்ம உட்கார்ந்துருக்கிறது பூமி. மேல இந்த சீலிங் இருக்கு இல்லையா, இது வானம். இதையும் வானம் என்று அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகிறான். இந்த இடைப்பட்ட தொலைவு இருக்கு இல்லையா, இதற்கும் அல்லாஹ் தஆலா வானம்னு பேசுறான். ரெண்டு வார்த்தை அல்லாஹ் தஆலா வானம்னு சொல்றான். இந்த பூமிக்கு மேல அந்த சீலிங் இருக்கு இல்லையா, அதற்கும் வானம்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இரண்டாவது இந்த இடப்பட்ட இதுக்கும் இந்த பூமிக்கு இடையில இருக்கு இல்லையா, இதற்கு நவீன அறிவியல் ஸ்பேஸ்ன்னு சொல்லுது. இதை வானம்னு சொல்லாது, ஸ்பேஸ்ன்னு சொல்லும். இந்த ஸ்பேஸ், இந்த காலி இடத்திற்கும் வானம் என்ற வார்த்தை ஹதீஸ்ல குர்ஆன்ல பயன்படுத்தப்படுது. உதாரணம் அல்லாஹ் தஆலா வானத்தை மலையை பற்றி பேசும் பொழுது வஅன்சல்னா மினஸ்ஸமாய் மாஆ, வானத்திலிருந்து நாம மலையை பொழிய செய்தோம்னு சொல்றான். நல்லா கவனிங்க, வானத்திலிருந்து மலையை பொழிய செய்தோம்னு சொல்றான். இப்ப மலை எங்க உருவாகுது? மேலேருந்து உருவாகுதா, இந்த ஸ்பேஸ்ல இருந்து உருவாகுதான்னு கேட்டா இந்த ஸ்பேஸ்ல இருந்து தான் உருவாகுது, காலி இடத்துல இருந்து தான் உருவாகுது. உதாரணமா நம்ம பூமி பூமியிலிருந்து ஒரு இருபது ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் மேலே போனோம்னு சொன்னா மேகங்கள் இருக்கும். அந்த மேகத்துல தான் மலை உருவாகி மலை கொட்டுகிறது. அப்ப மலையுடைய ப்ராசஸ் என்பது இந்த பூமியுடைய பூமிக்கு மேற்பகுதி ஸ்பேஸ்ல தான் தவிர வானத்துல இல்லை. அப்போ அல்லாஹு தாலா வானம் என்ற வார்த்தையை கொண்டு அசல் வானத்தையும் பயன்படுத்துகிறான். ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த காலி இடம் பூமிக்கு மேற்பகுதி, இதையும் வானம் என்பதாக பயன்படுத்துகிறான். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, இப்ப இந்த இடத்துல வானத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது பாதுகாக்கப்பட்ட முகடுன்னு சொல்றானே, என்ன சொல்ல வரான்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றுல பிரெஞ்சை சேர்ந்த பிசிக்ஸ் இயற்பியல் வல்லுநர்கள் சார்லஸ் பேபரி, ரெண்டாவது ஹென்ரி பியூசன், இவங்க உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. பூமிக்கு மேல சரியா இருபது கிலோமீட்டருக்கு மேல, பூமியிலிருந்து இருபதாவது கிலோமீட்டர்ல ஒரு வளிமண்டலம் இருக்கிறது. அந்த வளிமண்டலத்திற்கு ஓசோன் என்பதாக பெயர் சூட்டுகிறார்கள். அந்த வளிமண்டலம் பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு. பூமியிலிருந்து இருபதாவது கிலோமீட்டர்ல ஆரம்பிச்சு முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டர் வரைக்கும் சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் ஒரு வளிமண்டலம் இருக்கிறது. வேறு ஒன்றும் கிடையாது, அடர்ந்த வாயு, ஓ த்ரீன்னு சொல்லுவாங்க. ஓசோன் நெட்ல போட்டீங்கன்னா ஓ த்ரீன்னு வரும். ஆக்சிஜனுடைய மூன்று மூலக்கூறுகள், ஆக்சிஜனுடைய மூன்று மூலக்கூறுகள் சேர்ந்ததுதான் இந்த ஓசோன் படலம். இந்த படலம் இருக்கிறது, இந்த படலம் தான் பூமியை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது என்பதாக ஓசோன் படலத்தை பற்றி, ஓசோன் லேயரை பற்றி நமக்கு பதிவு செய்கிறார்கள். நான் முதல் முதல் நாள் பயான் செய்தேன் இங்க அறிவியல் சார்ந்து பேசும்போது, உலகத்தில் உண்டான கோள்களிலேயே பூமி மட்டும்தான் வாழுவதற்கு தகுதியான கோள் என்று நாம் அந்த கோணத்தில் பேசணும் இல்லையா? அப்போ டெம்பரேச்சர் சம்பந்தமா பேசணும். சூரியனை பக்கத்தில் இருக்கக்கூடிய வீனஸ் இருக்கு, அதற்கு அடுத்து அதாவது வெள்ளி, புதன், புதனுக்கு அடுத்து வெள்ளி, மூன்றாவது மூன்றாவது பூமி, நான்காவது செவ்வாய் என்பதாக சொன்னோம் இல்லையா? இதோட டெம்பரேச்சரை பத்தி பேசணும். சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது புதன், நானூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ், மனிதர் வாழ்வதற்கு தகுதி இல்லை. இரண்டாவது கோள் வெள்ளி, நானூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், அங்கேயும் மனிதர்கள் வாழ முடியாது. மூன்றாவது கோள் பூமி, இங்க சூரிய வெப்பம் என்பது நாற்பதுல இருந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ். இதற்கு அடுத்து செவ்வாய் இருக்கு, அங்க தொண்ணூறு டிகிரி செல்சியஸ். நல்லா விளங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புதன் நானூத்தி எண்பது டிகிரி, இரண்டாவது வெள்ளி நானூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரி, மூன்றாவது சூரியன் நாற்பதுல இருந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ், மனிதர்கள் வாழ்வதற்கு தோதுவான வெயில். நான்காவதா இருக்கக்கூடிய செவ்வாய் தொண்ணூறு டிகிரி செல்சியஸ். சரி, சூரிய பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துணைக்கோள் மூணு இருக்கு இல்லையா, சந்திரன், இதில் நூத்தி இருபது டிகிரி செல்சியஸ். இப்ப நமக்கு ஒரு குழப்பம் வரும். சூரிய பூமிக்கு அடுத்து இருக்கக்கூடிய சூரியனிடமிருந்து பூமிக்கு அடுத்து இருக்கக்கூடிய செவ்வாயில தொண்ணூறு டிகிரி செல்சியஸ்னா பூமியில எப்படி நாற்பது டிகிரி செல்சியஸ்? பூமியில ஏன் டிகிரி குறையுதுன்னு சொன்னா ஒரே காரணம், பூமியில ஓசோன் லேயர் இருக்கு. ஓசோன் லேயர் இல்லை என்று சொன்னா பூமியுடைய வெயில் டெம்பரேச்சர் குறைஞ்சது நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ். இப்ப நம்ம நாற்பது டிகிரி ஆகுன்றோம் இல்லையா, நமக்கு ஓசோன் படலம் இருக்கிறதுனால தான் நமக்கு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வெயில் வந்து கொண்டு இருக்கு. இடையில இந்த ஓசோன் படலம் என்று ஒன்று இல்லை என்றால் சூரியனிலிருந்து வரக்கூடிய நேரடி வெயில் பூமியில பட்டதென்றால் பூமியில குறைஞ்சது நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் மனிதர்கள் வாழுவதற்கு தகுதியற்ற கோலமாக இந்த பூமி ஆகி இருக்கும் என்பதாக பூமியை பற்றி இந்த இரண்டு ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இந்த இந்த ஓசோன் படலம் தான், ஓசோன் லேயர் தான் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெயில ஃபில்டர் பண்ணி பூமிக்கு தருது. புற ஊதா கதிர்கள் ஒரு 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 லேயர் வந்து கொண்டு இருக்கு, ஒரு ரே சூரியன்ல இருந்து. இந்த புற ஊதா கதிர்கள் ஓசோன் படலத்துல படாம நேரடியாக மனிதர்கள் மீது பட்டா மனிதர்கள் உயிர் வாழ முடியாது. அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார், இந்த ஓசோன் படலம் இல்லாமல் நான் மேல சொன்ன மாதிரி சக்ஃபம் மஹ்ஃபூலா, பாதுகாக்கப்பட்ட முகடாக இந்த வானத்தை படைத்திருக்கிறோம் சொல்றான் இல்லையா, அதற்கு ஓசோன் படலத்தை சொல்றாங்க. இந்த ஓசோன் படலம் மட்டும் இல்லை என்றால் சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள் நேரடியாக பூமியில பட்டா பூமியில ஒரு புல் கூட முளைக்காது. பூமியுடைய நிலை, பூமியில ஒரு புல் கூட முளைக்காது, ஒரு சின்ன புழு கூட பூமியில வாழ முடியாது. தொடர்ந்து பேசுறாங்க. இன்னைக்கு நிறைய பனிப்பாறைகள் இருக்கு, நிறைய பனிப்பாறைகள் கடல்ல இருக்கு. இந்த வெயில் நேரடியாக பூமியில பட்டதுன்னு சொன்னா கடல்ல இருக்கக்கூடிய பனிப்பாறைகள்லாம் உருகிரும். பனிப்பாறைகள் உருகுனா தண்ணீர் மட்டம் உயர்ந்து பூமி முழுக்க பூமி முழுக்க நிலப்பரப்புகள் இல்லாமல் எல்லாம் தண்ணீராக சூழப்பட்டு விடும் என்பதாக இந்த முழு பூமியுடைய இயக்கத்தையும் பாதுகாக்கின்ற இடத்துல இந்த ஓசோன் படலம் இருக்கிறது என்பதாக பதிவு செய்கிறார்கள்.
செய்தி என்ன சொன்னா, அந்த ஓசோன் படலை பத்தி இவங்க ஆய்வு செய்துட்டு இவங்க சொல்கின்ற ஒன் வேர்டு என்ன சொன்னா, ஓசோன் படலம் இருக்கிறனால தான் இந்த பூமி பூமியாக இருக்கிறது. இந்த ஓசோன் படலம் மட்டும் இல்லை என்றால் இந்த பூமி பூமியாக இருக்காது. மனிதர்கள் வாழுவதற்கு, தாவரங்கள் முளைப்பதற்கு தகுதியற்ற ஒரு கோலமாக இந்த பூமி ஆகி இருக்கும் என்பதாக இந்த ஓசோன் படலத்தை பற்றி பதிவு செய்கிறார்கள். இந்த ஓசோன் படலம் எந்த கோள்களிலும் கிடையாது. பூமியை தவிர்த்து புதன், வெள்ளி, செவ்வாய், அதே போன்று ஜூபிடர் என்று படிக்கிறோம் இல்லையா, வியாழன் கோள், மூன் சந்திரனை பற்றி படிக்கிறோம். எந்த கோள்களிலுமே இந்த ஓசோன் படலம் கிடையாது, பூமியில மட்டுமே இருக்கிறது என்பதாக பதிவு செய்கிறார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆஸ்திரேலியாவில் ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அமில மழை பொழிகிறது. ஆசிட் மழை. தண்ணியில மழை, சில இடங்கள்ல தண்ணீர் பெய்யும், சில இடங்கள்ல ஆலங்கட்டி மழை பெய்யும். ஆஸ்திரேலியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆசிட் மழை, அமில மழை பெய்கிறது. ஆய்வு செய்கிறாங்க, என்னதான் என்னதான் பிரச்சனை, ஏன் அங்கே ஆசிட் ஆசிட் மழை இந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் பட்டு விழுந்தது என்பதை ஆய்வு செய்யும் பொழுது சொல்றாங்க, ஓசோன் லேயர்ல சில துவாரங்கள், சில பிரச்சனைகள் இருக்கு. அதாவது அவங்க என்ன பதிவு செய்யறாங்கன்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய அந்த புற ஊதா கதிர்கள் நேரடியாக மேகத்துல பட்டதுன்னு சொன்னா மேகத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர்ல சில ப்ராசஸ் ஏற்பட்டு தண்ணீர் அமிலமாக மாறிவிடும். அவங்க சொல்றது என்ன சொன்னா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஓசோன் படலம் இல்லை என்றால் நமக்கு மழை தண்ணி தண்ணீராக கொட்டாது, ஆசிட்டாக கொட்டும்னு சொல்றாங்க. அந்த புற ஊதா கதிர்கள் நேரடியாக மேகத்துல பட்டு அங்கு ஒரு சின்ன ப்ராசஸ் ஏற்பட்டு தண்ணீர் எல்லாம் அமிலங்களாக மாறி அமில மழை கொட்டும் என்பதாக அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்போ அந்த ஓசோன் படலத்துடைய பிரச்சனை எங்க ஆரம்பிச்சோன்னா, பூமியிலிருந்து வரக்கூடிய இந்த கெட்ட தொழிற்சாலைகள், தொழிற்சாலைகள் மூலமாக வரக்கூடிய ஒரு மோசமான மாசு கட்டுப்பாடுகள் மூலமாக இந்த ஓசோன் படலம் அதாவது பிரச்சனையாக ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதாக இவர்கள் பதிவு செய்கிறார். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அந்த அடிப்படையில நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று அல்லாஹ் தாலா பூமியை பற்றி சொல்கிறான், வானத்தை பற்றி சொல்கிறான். இந்த பூமியை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் பாதுகாக்கப்பட்ட ஒரு முகடை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்று சொல்கிறான். இங்கே ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், பூமிக்கு மட்டுமே பிரத்யேகமாக ஒரு வளிமண்டலம் இருக்கிறது. அந்த வளிமண்டலத்துக்கு பெயர் ஓசோன். இந்த ஓசோன் இருப்பதனால தான் பூமியில மனிதர்கள் உயிர் வாழ முடிகிறது என்பதாக பேசி பேசுகிறார்கள். அல்லாஹ் தாலா இறுதி நாளை பற்றி ஒரு வார்த்தை இப்படி பேசுவான், இறுதி நாளை பற்றி ஒரு வார்த்தை இப்படி பேசுவான். அர் ரஹ்மான் என்ற அத்தியாயத்துல, ஓ இதன் ஷக்கத்தி சமாவு ஃபகானத் வருதத்தன் கதிஹான். கியாமத்துடைய நெருக்கத்துல வானம் துண்டாக்கப்படும், வானம் பிளக்கப்படும். வானம் பிளக்கப்பட்டு வானத்து வானத்துடைய பகுதிகள் எல்லாம் அந்த வடை சட்டியில எண்ணெய் எண்ணெய் மண்டி இருக்க மாதிரி, எண்ணெய் மண்டி மாதிரி இந்த வானத்துடைய பகுதிகள் ஆகிவிடும் என்பதாக அர் ரஹ்மான் என்ற சூறாவில் சொல்கிறான். இந்த ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், இந்த ஓசோன் படலம் தொடர்ந்து இப்படியே இருக்கும் சொல்ல முடியாது, இதனுடைய அழிவு காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்த ஓசோன் மண்டலம், அதாவது ஓசோன் மண்டலம் இல்லாமலாகி இது கிழிக்கப்படும். அதற்கு பிறகு சூரியனிலிருந்து நேரடியாக புற ஊதாக்கதிர்கள் பூமியில பட்டு மனிதர்கள் வாழுவதற்கு தகுதியற்ற ஒரு கோலமாக இந்த பூமி மாறிவிடும் என்பதாக அவர்கள் தன்னுடைய ஆய்வில் பதிவு செய்கிறார்கள். அதாவது கடைசியாக பூமி அழியக்கூடிய அந்த சமயத்துல இந்த ஓசோன் படலம் ஒண்ணுமில்லாமல் ஆகிவிடும் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்கிறான், கியாமத்துடைய நெருக்கத்தில வானம் பிளக்கப்படும் என்பதாக சொல்கிறான். இந்த அடிப்படையில் கண்ணியமான சகோதர பெருமக்களை, ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில கிட்டத்தட்ட இருபதாவது நூற்றாண்டில கண்டுபிடிக்கப்பட்ட ஓசோன் படலம் சம்பந்தமான தகவலை அல்லாஹ் தாலா ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அன்பியா என்ற வசனத்துல ரொம்ப அழகாக பேசுவான். பூமியை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் வானத்தை ஒரு அழகாக பாதுகாக்கப்பட்ட ஒரு முகடாக ஏற்படுத்தியிருக்கோம் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இந்த குர்ஆனின் அடிப்படையில் விளங்குவதற்கும் குர்ஆனின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்து நல்லது புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.